கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த முன்னூத்தி இருபத்தி ஓராம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் செய்கிற எந்த வேலைகளிலும் கர்த்தர் அதற்கு முன்னாக போய் உங்களை வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் ஏசாயா நாற்பத்தைந்து ரெண்டு. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன். I will go before you and level the exalted places. Isaiah chapter forty-five verse two. Thank you.
மகிபனையே அனுதினமே மகிழ்வுடனே துதித்திடுவேன், தினம் மகிழ்வுடனே துதித்திடுவேன். மகிபனையே அனுதினமே மகிழ்வுடனே துதித்திடுவேன், தினம் மகிழ்வுடனே துதித்திடுவேன். என்னை அன்பில் இணைத்திடவே கண்டிப்பா உருவாகும் முன்னே ஜோதியாய் தேவ மகிமையை பெறவே தேவன் என்னை தெரிந்தெடுத்ததினால், தேவன் என்னை தெரிந்தெடுத்ததினால் மகிபனையே அனுதினமே மகிழ்வுடனே துதித்திடுவேன், தினம் மகிழ்வுடனே துதித்திடுவேன். தூதராலும் செய்ய ஒண்ணா தூய பணியை அற்புதமாய் ஜோசியாலும் செய்திட கிருபை தூய கிறிஸ்து தந்தனரே, தூய கிறிஸ்து தந்தனரே. மகிபனையே அனுதினமே மகிழ்வுடனே துதித்திடுவேன், தினம் மகிழ்வுடனே துதித்திடுவேன். மகிபனையே அனுதினமே மகிழ்வுடனே துதித்திடுவேன், தினம் மகிழ்வுடனே துதித்திடுவேன்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த முன்னூத்தி இருபத்தி ஆறாவது வாரத்திலையும் கூட ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டு. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன். கோணலானவைகளை யாரும் விரும்புறதே கிடையாது. பழைய காலங்கள்லாம் கோணலான காரியங்கள்லாம் யாருமே விரும்ப மாட்டாங்க. ஆனா இப்ப கோணலானவைகளை செய்யறது தான் பெரிய நாகரீகம் சொல்லி இந்த காலத்துல நினைக்கிறாங்க. அநேக நேரங்களை பாருங்க, முந்திலாம் நேர் வகிடு எடுத்து தலை செய்வோம். ரொம்ப போனாச்சுன்னா என்ன, இடது பக்கம் ஒரு நேராக ஒரு கோ கோண ஒரு வகிடு எடுத்து உச்சி எடுத்து தலை செய்வோம். இப்ப பாருங்க, பொம்பளை பிள்ளைங்க எத்தனை கோடி தலையில அப்படி ஒரு கீறல் கீறலா போட்டு இது பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, உலக அதிசயங்கள்ல ஒண்ணு ஆஹ் சாஞ்சி நிற்கிற பைசா கோபுரத்தை சொல்றாங்க பழைய காலங்கள்ல. அப்போ அது மட்டும் இல்லாம ஒரு பாம்பேல உள்ள ஒரு பெரிய பணக்காரர் வீடு கட்டியிருக்காரு, இப்படி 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 கட்டியிருக்காரு. அப்ப பாருங்க, அது ஒரு பெரிய சாதனையாக எல்லாராலையும் கொண்டாடப்படுகிறது. அது மாதிரி ஆனா வேதத்தின் அடிப்படையில கோணலானவைகளை ஆண்டவர் விரும்ப மாட்டாரு. நம்முடைய வாழ்க்கை கோணலா இருக்கிறத ஆண்டவர் விரும்ப மாட்டாரு. அதை சரி செய்யறதுக்கு தான் ஆண்டவர் இந்த நேரத்துல வந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், பாக்குறோம். அருமையானவங்களே, அந்த நம்முடைய வாழ்க்கையில அடுத்தது என்னது நடக்குன்னே நமக்கு தெரியாது. நம்ம அடுத்த நிமிஷம் அடுத்த நிமிஷம் கூட இல்லை, அடுத்த நொடி என்ன நடக்குன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நம்ம வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். ஆனா அதே சமயத்துல நம்முடைய வாழ்க்கை சரியாக நம்ம நம்முடைய வாழ்க்கையும் சரி, நம்ம நடத்தையிலும் சரி, நம்முடைய எல்லா விதமான குணாதிசயங்களும் சரி சரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நாம விரும்பினா கூட நம்மளை அறியாம சூழ்நிலைகள், நம்மோட பழகக்கூடிய ஆட்கள், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய பந்தங்கள், நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கோணலான வழிகளிலே எடுத்து செல்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும்போது அல்லது நாம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நீர் கோணலான வழி சரி பண்ணுகிற தேவன், நீ வாழ்க்கை சரியான வழியில போகணும்னு சொன்னா நீர் எனக்கு சரியான காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஒரு ரெண்டு ஒரு ஊழியக்காரர் ஒரு தரிசனம் கண்டாராம். தரிசனத்தை என்ன பார்த்தாலும் ரெண்டு தூதர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு உத்து கவனிச்சாராம். ஒரு தூதர் சொன்னாராம், கேட்டாரா, என்ன எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே அவர் சொன்னாராம், இன்னைக்கு நம்முடைய ஊழியக்காரர் ஒருத்தர் இந்த ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆக போகுது, ஆகையினால அந்த ஊழியக்காரர் எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு, ஆகையினால தான் நான் கா அதுக்காக போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே இவரு சரி நமக்கு அது என்னமோ தரிசனம் காண்றோம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தாராம். அப்போ அடுத்த நாள் பார்த்தாங்கன்னா நியூஸ் பேப்பர்ல வருதான், எப்படி அந்த ஒரு ட்ரெயின் வந்து கிராஷ் ஆகி விழுந்து கீழே கீழே விழுந்துச்சு, பட்டி பட்டி எரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ அவர்கிட்ட அதில் போனவங்கள்ட்ட ஒருத்தர்கிட்ட வந்து பேட்டி கண்டிருக்காங்க. அப்போ அவர் சொல்றாரு, நான் ஒரு ஊழியக்காரன், நான் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு பிரசங்கம் பண்ண முடியா ஊழியம் செய்ய முடியாத நம்ம போனேன். போன சமயத்துல டம்மியும் சத்தம் கடிச்சு ட்ரெயின்ல என்னன்னு தெரியாது, நான் அப்படியே என்ன செய்றேன், இங்க இருந்து அப்படியே வெளியே அப்படியே போய் நினைச்சிட்டேன், விழுந்துட்டேன். என் மேல ஒரு அடியும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் நினைச்சு ஆண்டவரனை காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொன்னாராம். உடனே இவருக்கு தாங்கண்டு தரிசனம் ஞாபகம் வந்துச்சான். அப்போ அந்த தேவதூதர்கள் என்ன செய்யிருக்காங்க, அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் அந்த ரயில்லாம் வெடிச்சு தீப்பிடிச்சு இறந்த சமயத்துல தேவதூதர்கள் என்ன செய்யிருக்காரு, அவரு அவருக்கு பங்கு வராமல் அவரை அப்படி காப்பாற்றி தூரம் கொண்டு தூக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையும் கோணலான காரியங்கள் என்ன நடக்கும்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவருக்கு தெரியும். அவர் என்ன செய்வாரு, பண்ணுவாங்க. அது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு வழிகாட்டியாக ஆண்டவரை நம்ம என்ன செய்யணும் வைக்கிறோம். பாலைவனங்கள் எல்லாம் போகும்போது எல்லாரும் லேசில் போயிட முடியாது. ஏன்னா ஒரே மணல் குன்றுகளா இருக்கும். ஒரு நேரத்துல மணல் குன்று மலை மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரத்துல காற்று அடிச்ச பிறகு அது என்ன செய்திடும், அடுத்த காற்றால அந்த மணல் குன்றுகளா மாறிடும். இப்ப நம்ம பகுதியில இந்த தேரிகள்லாம் இருக்கு, சொன்ன இருக்கிற பகுதி தேரிகள், அந்த தேரியெல்லாம் கூட அப்படிதான் இருக்கும். அங்க போனவங்க சரி வழி தவிர்த்தாங்கன்னா வெளியே வரவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரே பனங்காட்டமும் அவ்வளவும் கொ- கொல்லா கொல்லா மரமா இருக்கும். அப்போ அங்க வந்து பெட்ரூம்ஸ் சொல்லக்கூடிய வழிகாட்டிகள் இருப்பாங்களாம். அவங்கள கூட்டிட்டு போனாதான் நம்ம இந்த பாலைவனத்துல நினைச்ச முடியும், சரியான வழிகளை கண்டுபிடிச்சு போக முடியும். அவங்களுக்கு தான் அந்த பாலைவனத்துல எங்க தண்ணி இருக்குன்னு தெரியுமா. இல்லைன்னு சொன்னா நம்ம பாக்குற இடம்லாம் அந்த வெயில் பட்டு கால் நீரா தண்ணி இருக்கிற மாதிரியே தான் தெரியுமா. அதை தேடி தேடி ஓடி போய் நம்ம கால் களைஞ்சி என்ன செய்வோம், செத்துருவோம்னு சொல்றாங்க. அருமையான அப்படின்னால இந்த உலக வாழ்க்கை ஒரு பாலைவனம் போன்றுதான். ஆண்டவராகி ஒரு நல்ல வழிகாட்டியே நம்ம தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் அந்த உலகத்துல வாழ முடியும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவை செம்மையாக்குவேன். செம்மையாக்குற தேவன் நம்மோடு இருக்க வரைக்கும் எந்த வித எந்த விதமான பிரச்சனையும் நம்முடைய வாழ்க்கையில அணுகவே செய்யாது. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையினுடைய கோணல்களை நீ சரியாக்கும் சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு நம் செம்மையான பாதையிலே நம் வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.